அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தொகுப்பில் நம்ம ஒரு சித்தருடைய பாடலை பற்றி பேச போகிறோம். இந்த பாடலை ஒரு மனிதன் இயற்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. அதாவது வேஷம் இடக்கூடாது, ஒரு மனிதன் வேஷம் போடக்கூடாது. ஏன்னா மனித பிறப்பு என்பதே ஒரு மாயை, ஒரு பொய். இந்த பொய்யில் இவன் ஒரு பொய்யை திருப்பி போடுறான் அப்படின்னு இந்த பாடல் குறிப்பிடுகிறது. ஏன்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்துக்காக எதையோ ஒன்று எதிர்பார்த்து வேஷம் போட வேண்டியதாக தான் இருக்குது, வேறு வழி இல்லை. அதாவது அந்த வேடமிட்டு வரக்கூடியவர்களை தான் அந்த உலகம் மதிக்குது. அவனும் பார்த்தீங்கன்னா அந்த வேடத்தில் தான், அவன் போட்டிருக்க அந்த வேஷத்தில் தான் அவனுக்கு மதிப்பு இருக்கிறதாகவும் நினைக்கிறான். அப்படி அவன் நினைக்கக்கூடிய அந்த வேஷம் என்பது பொய் அப்படிங்கிறது அவனுக்கு எப்போ தெரியும் அப்படின்னா, அவன் இறக்கும் தருவாயில், அவன் இறக்கக்கூடிய தருவாயில் தான் அவனுக்கு தெரியும் அப்படின்னு அந்த பாடல் குறிப்பிடுகிறது. அவன் சாக போகும் நிலைமையில தான், ஆகா இந்த வாழ்க்கை என்பது வேறு, நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது என்பது வேறுங்கிறதே அவனுக்கு அப்போ தான் புரியும். அது வரைக்கும் யார் சொன்னாலும் புரியாது. இது மாதிரி எத்தனை காணொளி கேட்டாலும் புரியாது, எத்தனை புத்தகங்கள் படித்தாலும் அவனுக்கு புரியாது. அவன் இறக்கும் தருவாயில் மட்டும்தான் அவன் உணருவான் அப்படிங்கிறதான் இந்த பாடல் அழுத்த திருத்தமாக குறிப்பிடுகிறது. அது உண்மையும் கூட. எப்பொழுது ஒருவன் அனைத்தும் அடங்கி போய் நாம் சாகப் போகிறோம், இனிமேல் நாம் எழுந்து நடக்கப் போவதில்லை என்பதை புரிந்து கொள்கிறானோ அப்பொழுது அவனுக்கு உறவுகள் இனிமையாகிறது, உறவுகளுடைய அந்த தேவை ஏற்படுகிறது. மற்ற மக்களோடு, மற்ற தன்னுடைய குடும்பத்தாரோடு எப்படி பேச வேண்டும், நாம் எப்படி மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அப்போது தான் உணர்றான். வாழ்க்கையில் என்னென்னலாம் அவன் செய்யணும், உண்மையாகவே அவன் என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறது இயற்கையில் இருக்கும். அதை எல்லாத்தையும் விட்டுட்டு வேற எதையோ செஞ்சுட்டு கடைசியில் அவன் இறக்கும் தருவாயில தான், ஆஹா இதை செய்ய விட்டுட்டோமே, அதை செய்ய விட்டுட்டோமே, அப்படி விட்டுட்டோமே, இப்படி விட்டுட்டோமேன்னு புலம்புவான், மனசுக்குள்ளே நினைப்பான். இருந்தாலும் அவனால் செய்ய முடியாது, அவன் இறக்கப் போகிறவன். அதனால் முன்னரே உங்களிடம் நான் கூறுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் இயற்கையாக வாழுங்கள், பாவங்களற்ற வாழ்க்கையை வாழுங்கள், வாழும்பொழுது பிறருக்கு நன்மை செய்து புண்ணியங்களை தேடிக்கொள்ளுங்கள் என்று இந்த பாடல் குறிப்பிடுகிறது. பாடலை பார்ப்போம். பொய்யாக பாராட்டும் கோலம் எல்லாம் போகவே வாய்த்திடும் இமி யாருக்கும் போங்காலம் மெய்யாக வே சுத்த சாலம் பாரில் மேவ புரிந்திடில் என்ன அனுகூலம்.
மனமே, இவ்வுலகில் பலரும் பொய் வேடமிட்டு திரிகின்றனர். அது மட்டுமல்லாமல் ஒருவரின் புறத்தோற்றத்தை கண்டு மட்டுமே இவ்வுலகம் அவரை பாராட்டி கொண்டிருக்கிறது. இந்த பொய்க்கோலம் ஒருவன் இறந்து போகும் காலத்தில்தான் அழிகிறது. ஒருவன் மரணமடையும் காலத்தில்தான் தான் செய்த பாவங்களை எண்ணி வேதனைப்படும் நிலை வாய்க்கிறது. இதனால் யாருக்கு எந்த பலனும் இல்லை. இவையெல்லாம் சுத்த மாயை. இது போன்ற பொய் வேடமிட்டு திரிவதனால் உலகில் யாருக்கு என்ன நன்மை? ஒருவருக்கும் இல்லை. எனவே மனமே, நீ பாவம் செய்யாமல் இரு என்கிறது இந்த பாடல். பாவம் செய்வதற்கு முன் யோசி. நீ இறக்கும் தருவாயில் ஆஹா பாவம் செய்து விட்டோமே என்று யோசிக்காமல் பாவம் செய்யும் பொழுதே அல்லது அந்த செயலை செய்வதற்கு முன்னே யோசித்து அந்த செயலை விட்டொழி என்று இந்த பாடல் குறிப்பிடுகிறது. பாடலை மீண்டும் பார்ப்போம். பொய்யாக பாராட்டும் கோலம் எல்லாம் போகவே வாய்த்திடும் இனி யாருக்கும் போங்காலம், மெய்யாக வே சுத்த சாலம் பாரில் மேவ புரிந்திடில் என்ன அனுகூலம். ஓம் நம சிவாய. நன்றி.